துர்மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறத விட, பாவம் செய்கிறத விட, பாவம் செய்ய வைக்கிறத விட செத்து போகிறதே நல்லது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் எத்தனையோ முறை கேள்விப்பட்டிருக்கேன். ஏதாவது ஒரு அப்பாவி மனுஷன் உழுதுட்டு வந்து திண்ணையில் உட்காந்துருப்பான். அங்கே ரோட்டில் அந்த வீதியில் போய்கிட்டு இருக்கான். என்னென்ன இப்படி உட்காந்துருக்குற, வாயே, எங்கே வா, சரக்கு தான் சரக்கு தான் வா. பா பைசா இல்லைப்பா. அட என்னையா பைசா, மனுஷன்தாயா முக்கியம், நீ வா நீ வா. எங்கே கூட்டிகிட்டு போகிற, எங்கே கூட்டிகிட்டு போகிற? உயிரோட நரகத்தில் தள்ளுறதுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் ஒட்டிய வயிற்றோட உட்காந்துருப்பான் திண்ணையில்.
ஹல்லேலூயா.
அப்போ அண்ணன் சாப்பிடலையான்னு, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுப்பா, ஒன்றும் இல்லைப்பா. வானே ஏதாவது பண்ணு வாங்கி தர்றேன், ஏதாவது ரொட்டி வாங்கி தரேன் வானே. யாராவது சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. பாவம் செய்கிறதுக்கும் செய்ய வைக்கிறதுக்குமே மக்கள் கூட்டம் கூட்டம் கூட்டமாக அலையிறாங்க. மக்கள் இல்லைங்க அவங்க.